வணக்கம் மக்களே. காலை வெறும் வயிற்றுல சீரக தண்ணீர் குடிச்சா உடம்புக்குள்ள என்னென்ன நடக்கும்ன்றது தெரியுமா? வாங்க நான் உங்களுக்கு சொல்றேன். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ள போயிடலாம். காலையில் எழுந்ததும் நம்ம ஒன்று கேட்போம், காஃபி இல்லைனா டீ. ஸோ இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஜீரா வாட்டரோ இல்லைனா வந்து நிறைய விஷயம் இருக்குது, நான் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஆனால் இந்த ஒரு பதிவில் இந்த ஒரு ஜீரக வாட்டரை நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்கள் என்னென்ன அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வந்து காஃபி, டீ இதெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு நம்மளுடைய நாளை ஒரு நல்ல விஷயத்துடன் தொடங்குவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வெறும் வயிற்றில் கார்ஃபைன் சேர்த்த பானங்கள் வந்து குடிப்பது வயிற்றுக்கு வந்து அவ்வளவு நல்லது கிடையாது. ஆனாலும் உடலையும் மனதையும் சுறுசுறுப்பாக வந்து வைத்திருக்க அவற்றை நம்ம குடிக்கிறோம். ஆனால் காலையில் எழுந்ததும் சீரகம் கலந்த டீயை வந்து பார்த்தீங்கன்னா குடித்தால் உடல் வந்து சுறுசுறுப்பாகும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நிறைய ஆரோக்கிய நன்மைகளும் வந்து கிடைக்கும். அவை என்னென்ன அப்படின்றத நம்ம இங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து சீரகம் நம்மளுடைய உடல்ல உள்ள கழிவுகளை வெளியேற்றி சுத்தமாக வைத்துக்கொள்ள ரொம்பவே பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய அகத்தை சீராக வைத்துக் கொள்வதனால தான் வந்து அதற்கு சீரகம் அப்படின்ற ஒரு பெயர் வந்து வச்சிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். இதை நம்ம காலையில எழுந்ததும் வந்து குடித்து வந்தா மலச்சிக்கல் முதலான ஜீரண கோளாறுகள் மற்றும் கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளை வந்து தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சீரகத்துல அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இருக்குது. இவை நம்மளுடைய உடல்ல ஃப்ரீ ரேடியேட்டர்கள் வந்து எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதோடு சீரகத்துல வந்து vitamin A, vitamin C, vitamin E, vitamin K மற்றும் காப்பர், மெக்னீசியம், இரும்பு சத்து, கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் ஆகிய ஊட்டச்சத்துக்கள் இதுல வந்து நிறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, ஜீரா டீ வந்து பாத்தீங்கன்னா உடல் எடையை வேகமா வந்து குறைக்க உதவக்கூடிய ஒரு சிறந்த பானம் அப்படின்னு சொல்றாங்க. அது தினமும் நம்ம குடித்து வந்தா உடலை தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் கரைத்து உடல் எடையை வந்து குறைச்சு ஆரம்பிச்சிடலாம், ரொம்ப லீனா வந்து ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உடல்ல உள்ள கொலஸ்ட்ரால் மற்றும் தேவையற்ற கலோரிகளை குறைக்க விரும்பினா காலை வெறும் வயிற்றுல சீரக டீ குடிக்க வேண்டும். அதே போல மதியம் மற்றும் இரவு உணவுக்கு முன்பாகவும் ஒரு கப் சீரக டீ குடித்தால் நம்மளுடைய எடை வந்து வேகமாக குறைஞ்சிரும். ஸோ உடல் எடை வந்து ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டீங்கன்னா நீங்கள் காலையில் எழுந்த உடனே ஒரு கிளாஸ் வந்து ஜீரா, அதாவது ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க ஜீரகத்தை. நல்லா வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணீரில் வந்து கொதிக்க வைத்து அது வந்து ஒரு கிளாஸ் ஆறு வரையும் நல்லா சுண்ட விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஆறிய பின் நம்ம அதை குடிச்சிட்டு நம்ம எக்ஸசைஸோ இல்லை ஏதாவது ஒரு ஒர்க் அவுட்டோ நீங்கள் ஜஸ்ட்டு வாக்கிங்காச்சும் போங்க. இந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உடல் எடை குறையிறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அட் the same time நமக்கு கொஞ்சம் வந்து ஜீரண பிரச்சனை வந்து இருக்கும். செரிமான பிரச்சனை இருந்தாவே சாப்பிட சாப்பிட நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். சீரகத்தில் உள்ள என்சைம்கள் உடலில் உள்ள சர்க்கரை, கொழுப்பு மற்றும் கார்போஹைட்ரேட் மூலக்கூறுகளை வந்து உடைக்கின்றன.
இதனால வயிற்றுல கெட்ட பாக்டீரியாக்களும் அழிக்கப்பட்டு வயிறு வந்து ஆரோக்கியமா இருக்கும். இதனால நம்மளுடைய ஜீரண ஆற்றலும் மேம்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்து ஜீரணம் சரியாக இருக்கும்போது கல்லீரல் தொடர்பான மஞ்சள் காமாலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைஸ்பென்சியா, அஜீரண கோளாறு மற்றும் டயேரியா ஆகியவை வராமல் வந்து நம்மளால தடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்து ஒரு சில டிப்ஸ் பார்க்கணும் அப்படின்னா, சீரகத்தில் உள்ள ஆல்கலாய்டு மூலக்கூறுகள் வந்து தைமால் மற்றும் பாஸ்பரஸ் ஆகியவற்றை உடல்ல உள்ள கழிவுகளை வெளியேற்றக்கூடிய தன்மை கொண்டது. அதனால காலையில எழுந்ததும் வெறும் வயிற்றுல வெதுவெதுப்பான சீரக தண்ணீரை நம்ம குடித்து வருவதன் மூலம் உடல்ல உள்ள தேவையற்ற கழிவுகளை வந்து முழுக்க வெளியேற்றலாம். அது மட்டும் கிடையாது, ஆரோக்கியமான ஒரு வழியில வெளியேற்றிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உடலுக்கு நல்லது அப்படின்ற அளவுக்கு அதிகமா வந்து குடிக்கக்கூடாது, மிதமான அளவுல தான் நம்ம வந்து குடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ காலையில எழுந்ததும் ஒரு கப் அளவுக்கு குடிக்கலாம். அளவுக்கு அதிகமாக நம்ம குடிக்கும்போது நமக்கு ஜீரக டீயை நம்ம அளவுக்கு அதிகமாக வந்து குடிக்கும்போது நமக்கு ஒரு சில பக்க விளைவுகளை ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வந்து என்னங்க பக்க விளைவுனா ரொம்பலாம் இல்லைங்க, லேசாக வந்து ஒரு நெஞ்செரிச்சல் ஏற்படுறது, அதுக்கப்புறம் ரத்த சர்க்கரை அளவு வந்து பார்த்திங்கன்னா வெகுவாக குறைஞ்சிரும், மாதவிடாய் காலத்தில் வந்து அதிகமாக வந்து உதிரப்போக்கு, இந்த மாதிரி ஒரு சில உபாதைகள். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வாம பிரச்சனை இருக்கிறவங்களா இருக்கட்டும், நிறையவே வந்து ப்ராப்ளம்ஸ் வந்து உடலில் இருக்கும். அது நம்மளால சொல்ல முடியாதுல்ல, எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அது வந்து ரொம்ப நார்மல். அதனால நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இது வந்து உங்களுக்கு ஓகேவா, நீங்கள் எடுத்துக்கலாமா, நீங்களே வந்து ஒரு ஃபைவ் டேஸ் நீங்கள் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது நல்லதா கெட்டதான்றது உங்களுடைய உடம்பே உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். வெறும் ஏழே ஏழு நாட்களில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை போக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து ரத்த அழுத்தம் வந்து சீராகக்கூடிய ஒரு நன்மையும் வந்து இந்த ஒரு ஜீரால இருக்குது. அதிக ரத்த அழுத்தத்தினால் அவதிப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் ஜீரக தண்ணீரை வெறும் வயிற்றில் குடித்து வருவதனால அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் உயர் ரத்த அழுத்தத்தை வந்து குறைத்து ரத்த அழுத்தத்தை சீராக்குது. ஒரு மாதத்திற்கு தொடர்ந்து வெறும் வயிற்றில் இந்த நீரை வந்து குடித்து வர ரத்த அழுத்தம் வந்து சீராகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்பவே நல்லது, ரொம்பவே வந்து ஆரோக்கியம் வந்து தரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபினுடைய அளவு அதிகரிக்குமா. இரத்த சோகை பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் காலை வெறும் வயிற்றில் இந்த தண்ணீரை வந்து குடித்து வர இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து உடல்ல புதிய இரத்த செல்களை வந்து உற்பத்தி செய்து நாள்பட்ட இரத்த பிரச்சனைகளை வந்து குணமாக்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாம். ஸோ ரத்த அழுத்தம் இருக்குது, ரத்தம் குறைவாக இருக்குது அப்படின்னா தினமும் வந்து ஒரு ஆப்பிளோ ஒரு மாதுளை பழமோ இல்லைன்னா வந்து பெரிய ஃப்ரூட்ஸ் மாதிரி எல்லாம் நம்ம எடுத்துக்கிறது நமக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் வந்து மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான உதிரப்போக்காக இருக்கட்டும், நமக்கு வலி ஏற்படும், வலி வீக்கம் போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கும்ல, மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய வலியை குறைக்க ஜீரக வாட்டர் பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மாதவிடாயின் போது காய்ச்சி வடிகட்டிய ஜீரக தண்ணீரை வந்து குடித்து வர வலி நீங்கும். நமக்கு வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு ரிலீஃப் கிடைக்கும், நல்லா ஃபீல் பண்ண முடியும், ஃப்ரீயாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த விஷயம் நம்ம எல்லாருக்குமே தேவையான ஒரு தகவலாக தான் இருக்க போது, முடி வளரக்கூடிய ஒரு நன்மையை இந்த ஒரு சீரக வாட்டர் நமக்கு தருது அப்படின்னு சொல்கிறாங்க. சீரகம் வந்து பார்த்திங்கன்னா அகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு மட்டுமல்லாமல் அழகு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முடி உதிர்வு, இளநரை, பொடுகு போன்ற பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் இந்த தண்ணீரை தினசரி காலையில் குடித்து வரும்போது ஜீரகத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் கூந்தலை வலுவாக்குவதோடு முடி வளர்வதற்கும் வந்து உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம பயன்படுத்திக்கலாம். இரண்டு கிளாஸ் தண்ணீரில் இரண்டு டீஸ்பூனோ இல்லைனா ஒரு டீஸ்பூனோ நல்லா வந்து சீரகத்தை போட்டு கொதிக்க வச்சுருங்க. தண்ணீர் வந்து நல்லா அந்த சேஞ்ச் ஆகும், ஒரு மாதிரி வந்து எல்லோயிஷாக ஆகும். அந்த மாதிரி ஒரு சமயத்தில் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டே குடிங்க. சூடாலாம் குடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் அணி சேர்த்துக்கலாம், இல்லைனா வெல்லம், இந்த மாதிரி வந்து ஒரு இனிப்புக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக மக்களே இந்த மாதிரி ஜீரக தண்ணியோ சரி, இந்த மாதிரி நான் எந்த தகவல்கள்லாம் வந்து சொல்கிறேன் அப்படின்னும் உங்களுக்கு வந்து நல்லா இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க, இல்லைனா வந்து பிரச்சனை கிடையாது. ஸோ வந்து நல்ல நல்ல தகவல்கள்லாம் நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும், நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்துடும். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க மக்களே. நன்றி, வணக்கம்.